ஹலோ மக்களே, welcome to Veevashanu channel. ஆக்சுவலாக வந்து நான் மதுரை வரையும் போகிற வேலை இருக்குது எனக்கு. அதுக்காக நான் வந்தால் கூட ஒட்டடிச்சுட்டு இந்த அம்மா வந்துருக்காங்க, என்னன்னு தெரியல.
திருச்சி. அவர் மதுரை, நான் திருச்சி.
ஓ, இவங்க வந்து வந்து புளியம்பட்டி போய் பாபநாசம் போகிறாங்க.
காசு
அது அந்த இந்த காமெடி வருங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியாயிடுச்சு. ஆனாலும் இல்லையேன்ற மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சீட்டு பிடிச்சிருக்காங்க. நைட்ல படுக்க முடியாது, கஷ்டப்பட்டு தான் போகணும், வேற வழி இல்லை. என்ன சாப்பிட்டீங்க?
வரீங்களா மதுரைக்கு? வரீங்களா?
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், உக்கார விட மாட்டேன்.
ஆ தண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி
நான் உக்கா யார் உக்காந்தாலும் நான் உக்கார விட மாட்டேன். ஏன்னா நமக்கு வேணும்ல இடம். நீங்க ஆனா சொல்லுவாங்க அஞ்சு பேர் உக்காரணும்னு, நாலு பேர் கூட உக்கார முடியல. நம்ம கும்பல் பாத்தீங்கன்னா அங்க கொஞ்சம் கும்பல் இருக்குது. அந்த கும்பல் எல்லாம் அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஈவா எப்பவுமே வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் வருவார், தூங்கிட்டு தான் வருவார். இந்த வாட்டி தூங்க முடியாது.
என் தூக்கத்தை கெடுத்துட்டாரு.
ஆமா, பாலிமர் வேற உக்காந்துக்கிறாரு.
தம்பி அந்த செருப்புல இருக்காங்க.
ஹாய் இல்ல, ஹாய் ஹாய். இவர் தான் வந்து யார் தெரியுமா? சுந்தரலிங்கம். சுந்தரலிங்கம் இவர் தான்.
ஏம்மா
இவர் தான் யார் தெரியுமா?
இன்னும் வரல.
இவர் யார் தெரியுமா? இவரை கொண்டு எப்ப இவரை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா.
ஏறிட்டு நான் காலையில தான்
யாருன்னா இவங்க சித்தப்பா.
எங்க சித்தப்பா,
இன்னும் ஏறல.
எங்க சித்தப்பா அவரு.
சித்தப்பாவுக்கு சித்தப்பாவுக்கு மரியாதை எந்த அளவுக்கு கொடுக்குறா பார்த்தீங்களா?
நான் ஏறிட்டாங்க. நான்
சுந்தரலிங்கம் மக்கள் தானே.
ஆமா, எங்க சித்தப்பா சிரிப்பு சிரி சிரி.
என்ன ஐயாங்க நாலரைக்கு வ- நான் எந்த பெரிய பஸ் ஸ்டாண்டில் இறங்குவேன்.
மக்களே, நாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் திருச்சிக்கு போக போறேன்.
ஏன் என்னத்துக்கு
ஃபர்ஸ்ட் டைம் மதுரைக்கு போக போறேன். ஆனா இவரு போய் போ
மதுரைக்கெல்லாம் நீ வரவே கூடாது.
நான் சாப்பிட்டேன்.
திருச்சியோட உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்பி போயிட்டே இரு.
மதுரைக்கு போகாதடி உன்னை மல்லிப்பூ கண்ணு வை.
ஆ சாப்பிட்டதா
சரி, ஓகே
மதுரையில ஜிகர்தண்டா குடிக்கலான்னு வரியா?
ஊத்து இட்லி.
ஜிகர்தண்டா குடிக்கிறதுக்கு
வேணாப்பா. ஸோ இது அப்படியே வந்து நாளைக்கு போஸ்ட் போடலான்னு பாக்குறேன், இன்னைக்கு போட்டுடலாமான்னு பாக்குறேன்.
ஆ
எப்படின்னா போடுங்க.
ஏங்க இன்னும் ஒரு இட்லி அஞ்சு இட்லி ஊற்றி சாப்பிட மிளகா தக்காளி இது கொத்தமல்லி துவையல் இருக்க பசிக்கும்.
சரி ஓகே மக்களே, நான் இப்போ வந்து இது போ போஸ்ட்டு போடலான்னு இருந்திருக்கிறேன். திருச்சிக்கு போய் வேற வீடியோ எடுக்கிறேன் நான்.
ஆ அதான் பூச்சிக்கு அஞ்சு இட்லி
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம
Veeva Shanu சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
அங்கே கூட்டிட்டு வந்தா நான் எத்தனை மணிக்கு இறங்குறேன்னு உனக்கு நான் போன் அடிக்கிறேன்.
சப்போர்ட் பண்ணுங்க. நைட்லாம் என்ன வே வெந்து போகிறோமா நொந்து போகிறோமான்னு தெரில.
அவனை அப்படியே கூட்டிட்டு வந்துருங்க பெரிய பஸ் ஸ்டாண்டுக்கு.
நாளைக்கு அப்டேட் கொடுக்குறேன் உங்களுக்கு.
வாய்ப்பில்லை ராஜா,
ஆ
நான் கிளம்பி
வாய்ப்பில்லை ராஜா.
ஆமாம், பை பாய்.
நீ இறங்கி போ, உனக்கு நேரம் ஆயிரும். நான் வரேன்.